Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் யாவரையும் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற வார்த்தை நாம் அன்றாடம் பயன்படுத்துகிற வார்த்தையாகிய அல்லேலுயா என்கின்ற வார்த்தையை குறித்து தியானிக்க போகிறோம். இந்த அல்லேலுயா என்கின்ற வார்த்தை எபிரேய மொழியிலிருந்து வந்த வார்த்தையாய் இருக்கிறது. இந்த அல்லேலுயா என்கின்ற வார்த்தையானது இந்த வேதாகமத்தில் மொத்தமாக 26 முறை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பழைய ஏற்பாட்டில் பார்ப்பீர்களானால் 22 முறையும், புதிய ஏற்பாட்டில் பார்ப்பீர்களானால் 4 முறையும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்னும் குறிப்பாக பார்க்க வேண்டுமானால் பழைய ஏற்பாட்டில் சங்கீத புத்தகங்களில் மாத்திரம், அதாவது 15 சங்கீத புத்தகங்களில் மாத்திரம் 22 முறையும், வெளிப்படுத்தல பார்ப்பீர்களானால் 19ஆம் அதிகாரத்தில் மாத்திரம் 4 முறை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த அல்லேலுயா என்கின்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்னவென்றால், இந்த அல்லேலுயா என்கின்ற வார்த்தையை நாம் இப்படியாக பிரிக்கலாம். அல்லேலு பிளஸ் யா என்று பிரிக்கலாம். அதாவது எபிரேய மொழியில பார்ப்பீர்களானால் இதற்கு எப்படி பிரித்து சொல்லியிருக்காங்கன்னா, இந்த அல்லேலு என்பதை ஹலல் என்றும் இந்த யா என்றும் பிரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஹலல் என்றால் என்ன அர்த்தம் என்றால் டு பிரைஸ் அப்படின்னு போட்டிருக்கு. அதாவது துதி உண்டாவதாக, மகிமை உண்டாவதாக. யாருக்கு துதி உண்டாக வேண்டும் என்றால் யா, யா என்றால் யாவே. எபிரேய மொழியில் கடவுளுடைய நாமத்தை இவர்கள் அப்படியே அழைக்கிறார்கள், யாவே என்று அழைப்பார்கள். அப்ப இந்த துதியும் கனமும் மகிமையும் யாருக்கு உண்டாக வேண்டும்? யாவே என்கின்ற கடவுளுக்கு உண்டாக வேண்டும். அப்ப இதை இணைத்து வாசிக்கும் போது கர்த்தருக்கு துதி கன மகிமை உண்டாவதாக என்று அர்த்தம் வருகிறது. ஆகவே இந்த அல்லேலுயா என்கின்ற வார்த்தையை நாம் பயன்படுத்தும் போது மிகவும் கவனமாகவும் பயபக்தியோடு பயன்படுத்தக்கூடிய வார்த்தையாக இருக்கிறது. எனவே ஏனென்றால் இந்த யாவே என்கின்ற ஆண்டவருடைய நாமம் இதில் பயன்படுத்தப்படுகிறது. அது மாத்திரமல்ல, இந்த ஹலல் என்பதற்கு இன்னும் மூல பாஷையில் அதனுடைய அர்த்தத்தை பார்க்கும்போது ஜாயஸ் பிரைஸ் அப்படின்னு இருக்கு. அதாவது ரொம்ப மகிழ்ச்சியோடு சொல்ல வேண்டிய துதியா இருக்கிறதாம். அப்ப இந்த வார்த்தையை பயன்படுத்தும் போது, இந்த அல்லேலுயா என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தும் போது பயபக்தியோடு, கவனத்தோடு, அதே நேரத்தில் மகிழ்ச்சியோடு சொல்ல வேண்டிய வார்த்தையாய் இருக்கிறது. அதே போல வார்த்தை சொல்வது போல தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வார்த்தையின்படி இந்த அல்லேலுயா என்கின்ற வார்த்தையை சாதாரணமாக அநேக இடங்களில் தவறாய் பல இடங்களில் பயன்படுத்துகிறதை தவிர்ப்பது நல்லது. ஆகவே இந்த வார்த்தையினுடைய அர்த்தத்தை உணர்ந்து நாம் இதை பயன்படுத்துவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Thank you.